உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சமையலோட உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு வந்து செய்ய போகிற கறி வந்து கொஞ்சம் வித்தியாசமானது, சுவையானது, ஆனால் சரியான கஷ்டமானது. இது வந்து சரக்கு கறி, சரக்கு கறி கீ கறின்னு சொல்லலாம். மீனில் வந்து அப்படி சரக்கு கறி செய்கிறேன்னு சொல்லி அதுக்கு தேவையான சாமான்கள் முதல்ல மீன் தேவை. ஸோ மீன் வெட்டி ரெடியாக வச்சிருக்கு. அடுத்து வந்து அரைக்கிற சாமான்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ண வேண்டிய சாமான் செத்தல் மிளகாய், 20 செத்தல் மிளகாய், ஒரு கரண்டி நச்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் மல்லி. இது இவ்வளவும் அரைக்க வேண்டிய சாமான். அதை விட பார்த்தீங்கன்னா இஞ்சி, உள்ளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம், 2 பச்சை மிளகாய், பழப்புளி, மஞ்சள், உப்பு, இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இதை வச்சுக்கொண்டு இது என்னென்று இந்த சரக்கு கறியை சுவையாக செய்கிறேன்னு தான் பார்ப்போம். சீரகம், மிளகு, மல்லி, அதோட சிக்கன் மிளகாய் போட்டு முதல்ல தண்ணி விடாமல் அரைக்கணும். இதில் மல்லி, மிளகு, சின்ன சீரகம் ஃபுல்லாக ஒரு பதமாக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு மிக்சிக்குள்ள ஃபுல்லாக போடணும். மிச்ச சாமான் இதில் இஞ்சி, 2 மிளகாய், ஒரு 10 சின்ன வெங்காயம், இதில் தேவையான அளவு பூண்டு, கொஞ்சம் மஞ்சள், அதுக்கு வந்து பழப்பு. தண்ணியும் விடணும்.
முக்கியமான சாமான் இதுதான். சரக்கு கறிக்கு தேவையான சரக்கு தான் இதுக்கெல்லாம் எல்லாம் இதில் தான் கறி இந்த சுவை இருக்குது. இதை நீங்கள் என்ன மாதிரி பதமை எல்லாத்தையும் கணக்காக மிக்ஸ் பண்ணி எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து சுவையை கொடுக்கும். இப்போ இது சரி தயார்படுத்தியாச்சு. இதை வச்சுட்டு நீ அடுத்த கட்டம் கறி தொடங்கியாச்சு. ஒரு ஐஸ் வெந்தயத்தை எடுத்து கொஞ்சம் சட்டியில் போட்டு வதக்கிட்டு ஆகலம் கருக விடக்கூடாது. அந்த ஒரு கயற தன்மை வரும். அதை வதங்கினதுக்கு பிறகு ஒரு கப் தண்ணி எடுத்து ஒரு கொஞ்ச நேரம் மூடி அப்படியே கொதிக்கணும். அப்போ வெந்தயம் தண்ணியில் நல்லா கொதிச்சு அவிஞ்சிட்டு இப்போ வந்து இந்த கிரைண்டரில் அரைச்சி வச்சுக்கிற ஐட்டத்தை வந்து தண்ணியில் போடணும். இது வந்து சரக்கு ஓரளவுக்கு அவிஞ்சு வந்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு அப்புறம் பார்த்து போடலாம். அதை வரைக்கும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் உப்பு புளியை பார்த்து காணும் பார்த்து கொஞ்சம் மூடி கொஞ்சம் இந்த சரக்கு நல்லா அவிய வரையும் மூடி விடுவோம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துக்குது சரக்கு கறி. இதுக்குள்ள வந்து முதல் உங்களுக்கு சொல்லிக்கல தேங்காய் பாலை விட்டுட்டோம். தேங்காய் பால் தேவை. நாங்கள் ஒரு டின் தேங்காய் பால் எடுக்கிறோம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஃப்ரெஷ் தேங்காய் பால் விட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். தேங்காய் வாங்குற கஷ்டம் பண்ண நாங்கள் டின் பாலை விடுறோம். வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் கொஞ்சம் இந்த தேங்காய் பால் அவையும் மட்டும் கொஞ்சம் கொதிக்க விடணும். வாசம் சும்மா ஹம ஹமண்டு வாசனை தூக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு நல்லா அவிஞ்சு பதம் வந்து வந்துக்குது. இப்போ தான் நீங்கள் மீனை போடுவோம். மீன் முதலே போட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா மீன் வந்து கரைஞ்சிடும்.
ஓகே, இப்போ சரக்கு கறி ரெடி ஆயிட்டுது. சரக்கு கறியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விட்ட அளவில் இருந்து நல்லா வத்தி மீனெல்லாம் நல்லா அவிஞ்சு மீனுக்குள்ள எல்லாம் போய் அந்த சைட்டால் பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லாம் பறந்து வந்துருக்கு. என்ன விசேஷம்னு சொன்னால் ஒரு மீன் உடையே, அதான் விசேஷம். மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இருக்குது. சொன்னால் அடிக்கடி கரண்டியை வச்சு குழாவினீங்கன்னு சொன்னால் நான் உடைஞ்சு போயிடும். அதுக்கேற்ற மாதிரி டெக்னிக்காக செஞ்சீங்கன்னா சரி. வாசம் சும்மா ஹம ஹமன்னு அடிக்குது. ஒருக்கா கொஞ்சம் எடுத்து சொல்லி வேலையில் சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு என்ன மேட்சிங்கன்னு சொன்னால் குத்தரிசியோட சரக்கு கறி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சமையலோட உங்களை சந்திப்போம்.